குளித்தலை அருகே ஐயர்மலையில் சிவாலயங்களில் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருந்திருவிழாவை முன்னிட்டு தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் சுரும்பார் குழலி உடனுறை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பச்சை, சிவப்பு உள்ளிட்ட எட்டு கற்களின் நடுவே ஒன்பதாவது ஆக ரத்தினம் கற்கள் உள்ள மலையில் சுயம்பு லிங்கமாக சுவாமி காட்சியளிக்கிறார். அப்பர், திருவாசகர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் அறுபத்தி நான்காவது தேவார சிவஸ்தலம் ஆகும். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பழமை வாய்ந்த ஐயர்மலை சிவஸ்தலம் ஆனது கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு அடி உயரத்தில் ஆயிரத்தி எழுபத்தி ஓரு படிக்கட்டுகளுடன் மலை உச்சியின் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற இந்த ஐயர் மலையானது வாட்போக்கி மலை, காகம் பராவா மலை, ரத்னகிரி மலை, ஐவர் மலை என்றும் சுவாமி மூலவர் வாட்போக்கிநாதர், முடித்தழும்பர், ராஜலிங்கர், மாணிக்க மலையான் என்றும் அழைக்கப்படுகிறார். மலை உச்சியில் அமையப்பெற்ற இந்த சிவஸ்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருந்திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த வருடம் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் சுவாமி ரத்னகிரீஸ்வரர் உற்சவர் அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் நந்தி, கைலாசம், ரிஷபம், காமதேனு, சிம்மம், சேஷம், பல்லாக்கு உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா கண்டார். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சுவாமி திருக்கல்யாண உற்சவமும் சித்திரை பெருந்திருவிழாவின் ஒன்பதாம் நாளான இன்று சித்திரை தேரோட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சுவாமி ரத்னகிரீஸ்வரர் உடனுறை சுரும்பார் குழலி அம்மனுக்கு பால், இளநீர், நெய், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டன. சுவாமி உற்சவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற நாமம் முழங்க சிவ வாத்தியங்கள் இசைக்க தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். வழி நெடுகிலும் பக்தர்கள் தேங்காய் பழம் கிடைக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இன்று துவங்கிய தேரோட்டமானது ஐயர்மலை நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையினை பல்வேறு கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள் வடம் பிடித்து இழுக்க மூன்று நாட்கள் சுற்றி வந்து வரும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மாலை நிலைக்கு வந்தடையும். மேலும் திருத்தேரினை முன்னிட்டு ஐயர்மலையை சுற்றி கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள் மற்றும் பக்தர்கள் தங்கள் நிலங்களில் விளைவித்த நெல், நிலக்கடலை, மிளகாய் உள்ளிட்ட தானியங்களை தூவி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.